ஆரம்பிக்கலாங்களா?
Ready, roll.
Rolling sir.
வணக்கம் வாத்தியாரு, சௌக்கியமா?
நல்லா இருக்கியா ஜாம்பஜார் ஜக்கு? இன்னைக்கு எந்த ஸ்டேஷனை பத்தி நம்ம பேச போறோம்?
நாகர்கோயில் சந்திப்பு.
ஓ, நாகர்கோயில் சந்திப்பா? இந்த ஸ்டேஷனை பத்தின கேள்வி கேட்டா பதில் சொல்வியா?
நீ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் கரெக்டா சொல்லும்பா.
நாகர்கோயில் சந்திப்பு எப்பொழுது திறக்கப்பட்டது? அதன் நிலைய குறியீடு என்ன?
பதினேழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆரம்பிச்சாங்க. அதன் குறியீடு என் சி ஜே.
எத்தனை நடைமேடைகள் உள்ளது?
தற்சமயம் நாளைக்கு இது இன்னும் ரெண்டு கட்ட போறாங்க.
நாகர்கோயில் சந்திப்பிலிருந்து மற்ற மாநிலத்துக்கு நிறைய ட்ரெயின் செல்கிறது. அதை பத்தி உன்னால விரிவா சொல்ல முடியுமா? நீ பேசுற பாஷை எனக்கு புரியல, பாக்குறவங்களுக்கு எப்படி புரியும்? புரியுற மாதிரி செய்ய முடியுமா?
எல்லா குறிப்பும் என்கிட்ட கீது, நான் கரெக்டாக சொல்லுவேன். அதே நேரம் எடிட்டர் குமாரும் வர சொல்லியிருக்கேன், அவன் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துப்பான். அஞ்சு ஆறு மூணு சைபர் நாலு நாகர்கோயில் கோட்டயம் பேசஞ்சர் ட்ரெயின். ரெண்டு சைபரு ஆறு ஒம்பது ரெண்டு அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அஞ்சு ஆறு மூணு ஒன்று சைபர் Nagercoil Thiruvananthapuram central passenger train. ஒன்று ரெண்டு ஆறு மூணு மூணு கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அஞ்சு ஆறு மூணு ஒன்று ஒன்று Thiruvananthapuram central to Nagercoil passenger express. அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ஒம்பது நாகர்கோயில் கன்னியாகுமரி பேசஞ்சர் ட்ரெயின். ஒன்று ஆறு மூணு ஆறு ஆறு நாகர்கோயில் கோட்டயம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு எட்டு நாகர்கோயில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அஞ்சு ஆறு மூணு ஒன்று மூணு Thiruvananthapuram central Nagercoil passenger train. ஒன்று ஆறு எட்டு ஆறு ரெண்டு புதுச்சேரி எக்ஸ்பிரஸ். அஞ்சு ஆறு மூணு ஒன்று அஞ்சு Thiruvananthapuram central to Nagercoil passenger train. ஒன்று ஆறு ஆறு சைபர் ஆறு எர்நாட் எக்ஸ்பிரஸ். ஒன்று ரெண்டு ஆறு அஞ்சு ஒம்பது குருதேவ் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஒன்று ஏழு ரெண்டு மூணு அஞ்சு நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ். அஞ்சு ஆறு மூணு ஒன்று ஆறு Nagercoil Trivandrum central passenger train ஒன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் அஞ்சு எர்நாட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ரெண்டு ஆறு நாலு ரெண்டு திருக்குறள் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு மூணு ஒன்று எட்டு இம்சாகர் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு மூணு ஒன்று ஏழு இம்சாகர் எக்ஸ்பிரஸ் அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ஆறு கன்னியாகுமரி புனலூர் பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று ஆறு ஆறு அஞ்சு பூஜ்ஜியம் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஆறு நாலு ஒம்பது பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஒன்று ரெண்டு ஆறு ஒம்பது சைபர் நாகர்கோயில் சென்னை எக்ஸ்பிரஸ் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு எட்டு Nagercoil Chennai Vande Bharat special train ஒன்று ரெண்டு ஆறு ஆறு சைபர் குருதேவ் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஏழு ரெண்டு மூணு ஆறு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஒன்று ரெண்டு ஆறு மூணு நாலு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று ராமேஸ்வரம் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஏழு எக்மோர் நாகர்கோயில் வந்தே பாரத் ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று ரெண்டு ஆறு ஆறு எட்டு Nagercoil Chennai Egmore super fast express அஞ்சு ஆறு மூணு ஒன்று ஏழு கொச்சுவேலி நாகர்கோயில் பேசஞ்சர் ட்ரெயின் அஞ்சு ஆறு ஏழு ஒன்று அஞ்சு கன்னியாகுமரி பேசஞ்சர் ட்ரெயின் அஞ்சு ஆறு மூணு ஒன்று எட்டு நாகர்கோயில் கொச்சுவேலி பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று ரெண்டு ஆறு எட்டு ஒம்பது நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு அஞ்சு ரெண்டு அஞ்சு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு மூணு அஞ்சு ஒன்று நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு கன்னியாகுமரி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரெண்டு ரெண்டு ஆறு அஞ்சு ஏழு தாம்பரம் நாகர்கோயில் ஜங்ஷன் எக்ஸ்பிரஸ் ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு ஏழு நாகர்கோயில் கோயம்புத்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு மூணு மூணு ஆறு காந்திதாம் எக்ஸ்பிரஸ். பூஜ்ஜியம் ஆறு ஆறு மூணு ஒம்பது Punalur Nagercoil express special train. ரெண்டு ரெண்டு அஞ்சு சைபர் நாலு விவேக் எக்ஸ்பிரஸ். ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு எட்டு குருவாயூர் சென்னை எக்ஸ்பிரஸ். ஒன்று ஆறு எட்டு ஆறு ஒன்று புதுச்சேரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். ஆறு ஆறு மூணு சைபர் நாலு கொல்லம் கன்னியாகுமரி மீமு ட்ரெயின். ரெண்டு ரெண்டு ஆறு அஞ்சு எட்டு Nagercoil Tambaram super fast express. ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஏழு நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ். ஒன்று ஆறு மூணு நாலு சைபர் மும்பை எக்ஸ்பிரஸ். பூஜ்ஜியம் ஏழு நாலு மூணு ஆறு நாகர்கோயில் கச்சிடா ஸ்பெஷல் ட்ரெயின். அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ஏழு கன்னியாகுமரி திருநெல்வேலி பேசஞ்சர் ட்ரெயின். அஞ்சு ஆறு ஏழு ஒன்று எட்டு திருநெல்வேலி நாகர்கோயில் பேசஞ்சர் ட்ரெயின். ஆறு ஆறு மூணு சைபர் அஞ்சு கேப் குளூன் மெமு ட்ரெயின். ரெண்டு சைபர் ஆறு ஒம்பது ஒன்று Nagercoil junction to Antyodaya train. பூஜ்ஜியம் ஆறு ஆறு நாலு பூஜ்ஜியம் Kanyakumari Punalur express special train. ஒன்று ஆறு மூணு அஞ்சு மூணு காஞ்சிபுரம் நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ரெண்டு ஆறு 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 gap Howrah super fast express train. ஒன்று ஆறு மூணு மூணு ஒம்பது நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ். ஒன்று ஆறு மூணு எட்டு ஒன்று கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஒன்று ஆறு மூணு அஞ்சு நாலு கச்சிக்குடா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஒன்று ஆறு ஏழு ரெண்டு ஒம்பது Madurai to Punalur express train. பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நாலு ஒன்று தாம்பரம் மங்களூர் ஸ்பெஷல் ட்ரெயின். ஒன்று ஆறு மூணு ரெண்டு ரெண்டு கோயம்புத்தூர் நாகர்கோயில் ட்ரெயின். ஒன்று ஆறு ஏழு மூணு சைபர் புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ரெண்டு சென்னை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்.
ஒன்று ஆறு மூணு ஆறு ஏழு காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு நாகர்கோயில் தாம்பரம் ஸ்பெஷல் ட்ரெயின். ரெண்டு ரெண்டு அஞ்சு சைபர் மூணு விவேக் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஒன்று ரெண்டு ஆறு நாலு ஒன்று திருக்குறள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று Tambaram Nagercoil special express train. ஒன்று ஆறு ஒன்று ரெண்டு ஏழு குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஒன்று ஆறு மூணு அஞ்சு ரெண்டு நாகர்கோயில் மும்பை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஒன்று ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு அஞ்சு நாகர்கோயில் பன்வல் ஸ்பெஷல் ட்ரெயின். ஒன்று ஆறு மூணு ரெண்டு ஒன்று Nagercoil to Coimbatore express train. ஒன்று ஆறு மூணு மூணு அஞ்சு காந்திராம் நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஆறு பான்வெல் நாகர்கோயில் ஸ்பெஷல் ட்ரெயின். எட்டு ஒன்று ஆறு மூணு எட்டு ரெண்டு கன்னியாகுமரி மும்பை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். எட்டு ஒன்று ஆறு மூணு ஆறு எட்டு காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் டெய்லி ட்ரெயின். என்னமே எல்லாம் நான் கரெக்டாக சொன்னேனா?
சொன்ன எல்லா எக்ஸ்பிரஸும் நாகர்கோயில் ஸ்டேஷன்ல வந்து போகுதான்றது நாகர்கோயில் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற நாகர்கோயில் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஜாம்பஜார் ஜக்கு சொன்ன மாதிரி எந்த ட்ரெயின் எல்லாம் நிறுத்திவிட்டார்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். பயணிகளுக்கு வசதியாக இருக்கும். நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம்.